ஐஷு, ஐஸ்வர்யா,
ம்,
டீ.
இன்னைக்கு நீ தான் போடணும் போ.
நாளைக்கு நான் போடுறேன், நீ நீ போட ப்ளீஸ்.
ஏற்கனவே ரெண்டு நாள் பேலன்ஸ் இருக்கு, என்னால் முடியாது, நீயே போய் போடு போ.
பொடி தூஞ்சி.
போடா வாத்து முடியும்.
சம்மந்தம் இல்லாத இடத்துல சம்மந்தம் இல்லாத ஒரு பொருளை பார்க்குறப்போ நமக்கு வர சந்தேகம், அது எதுக்கு அங்கே வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எனக்கும் வந்துச்சு.
டீ ரெடியா? Okay okay okay, bye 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 bye. சூப்பராக இருக்குடா டீ, செம்ம மூட்ல போட்டிருப்ப போல.
நமக்கு நெருக்கமானவங்க கிட்ட நாம் ஏமாறோம் தெரியுற, அவங்க நமக்கு துரோகம் பண்ணுறாங்களோ தத்தளிக்கிற அந்த நேரத்தில் நமக்கு வர கோபம் ஆத்திரம் இருக்கு பாருங்க, அது நம்ம இயல்பையே மாற்றிடும், வேற மாதிரி நம்மளை யோசிக்க வைக்கும்.
நம்பர் பார்த்தியாடா?
நீ ஒர்க் பண்ணுற நெட்வொர்க் நம்பர் தான், கால் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோன்னு சொல்லு.
என்னடா ஏதாவது பிரச்சனையா?
இல்லை இல்லை, ஆமாம், கொஞ்சம் பார்த்து சொல்லு, வேற எதுவும் கேட்காது.
சண்டே தான் ஆஃபீஸு, பார்த்துட்டு கூப்பிட்றேன்.
ஓகே.
சரிடா. ஐயோ போன வைடா. ஆஃபீஸில் கூட ஒர்க் பண்ணுற ராகுல் அவன் வீட்டுக்கு வர சொல்லி இன்வைட் பண்ணிகிட்டே இருக்கான். அவன் மிஸ்ஸஸ் கூட இப்போ தான் பேசினாங்க. அங்கே போயிட்டு ஈவினிங் பீச்சுக்கு, ஓகேவா?
ஏதோ ஒன்று என்கிட்ட இருந்து மறைக்க நினைக்கிறா. ராகுல்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கா. கேஷுவலாக பழகுறாளா இல்லை வேறு மாதிரி? தப்பாக எதுவும் இருந்துடக்கூடாதுன்னு மனசு தவிக்குது. ஒய்ஃப் மேலே சந்தேகப்படக்கூடாதுன்னு புரியுது. ஆனால் என்னால் இதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு அப்படியே விட முடியல. என் ஐஷு வேற ஒருத்தனோட என்னால் முடியல.
ஒன் ஹவர் லேட்டு. எங்கடா போய் ஊர் சுத்திட்டு வர ராஸ்கல்? இன்னைக்கு டின்னருக்கு உனக்கு பிடிச்ச சன்னா குருமா.
ஆஃபீஸ் முழுக்க இதே பேச்சு தான்.
எதே பேச்சு?
சதுரங்க வேட்டை படம் பண்ணி டேரக்டர் அடுத்து ஒரு படம் பண்ணியிருக்காராமே. ஆ தீரன் செம்மையாக இருக்கான். என்னை விட்டுட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டியா ஐஷு?
நீஷ்
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியாடி? பெருசாக ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்னு பயம் வந்துடுச்சு. நிம்மதி போயிடுச்சு. எதாக இருந்தாலும் love my soul, she is my heart.
மச்சான், வாட்ஸ்அப்பில் ஃபோன் நம்பரும் அட்ரஸ் அனுப்பிச்சேன் பார்த்தியா?
சொல்டா.
அந்த நம்பர் தான் மோஸ்ட்லி கால் வந்து.
ஓகே தேங்க்ஸ்டா.
ஆ ஓகே மச்சான், டேக் கேர்.
ஓகே. ஹலோ ஹலோ, யாருங்க? ஆ பேங்க்லேருந்து பேசுகிறேன் சார். ஹவுசிங் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்களாமே. ஃபோனில் பேசினது யாருன்னு தெரிஞ்சிருச்சு. மறக்க முடியாத குரல்.
டிவியே ஆன் பண்ணல, என்னத்தை விரிச்சு பார்த்துட்டு இருக்க லூசு.
ம் ஆ
அறிவு இல்ல, ராங் சைடுல வர.
அண்ணா சார்ண்ணா சார்ண்ணா சார்ண்ணா.
ஏய், ஏமாத்துறான் ஏமாத்துறான். ராணி எப்படி வேணா மூவ் பண்ணலாம் தெரியும்ல?
ராச்சி, சாப்பிட வாங்க.
ஆன்ட்டி கல்ச்சராதீங்க, அப்படியே இருக்கட்டும்.
சரிடா, சாப்பிட்டு வாங்க. விக்னேஷ், டேய் விக்னேஷ்,
ஆ
ஏதாவது டிஸ்டர்ப்டா இருக்கியா நீ?
இல்லையே,
ம், என்கிட்ட எதையோ நீ மறைக்கிற, எதையோ சொல்ல தடுமாறுற,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐஷு.
ஏதோ இருக்கு உன் மனசுல, ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கு விக்னேஷ். நீ இப்படி இருந்தது இல்லடா. நீ என்னை கிஸ் பண்ணி நாலு நாள் ஆச்சு.
இதான பிரச்சனை, முத்தம் கொடுத்துட்டா போச்சு. எங்கே கிஸ் பண்ணும்? கண்ணத்துலையா உதட்லையா?
அப்ப சொல்ல மாட்ட?
ஐஷு, ஒரு விஷயத்தை மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிட்டு இருக்காம சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு பேசிட்டு தான் லைஃபுக்கு நல்லது.
ஹலோ ஹலோ, யாருங்க பேசுறது?
நான் நான் விக்னேஷ் பேசுகிறேன், ஐஸ்வர்யா ஹஸ்பண்ட். ஐஸ்வர்யா, ஆஃபீஸ் இன்னைக்கு லீவ் சொல்லிடு.
லீவா? எதுக்கு?
கொஞ்சம் வெளியே போகணும்,
இப்ப சொன்னா எப்படி விக்னேஷ்?
அவசியம் போகணும், அதான் சொல்கிறேன்.
வர வர நீ பண்றது எதுவும் சரியில்லை சொல்லிட்டேன். சம்மந்தம் இல்லாம கோயிலுக்கு எதுக்குடா இப்ப கூட்டு வந்து?
நாங்கள் லவ் பண்ணுறது தெரிஞ்சு அவள் அப்பா அண்ணன் மாமான்னு எல்லாம் சேர்ந்து என்னை அடித்து துரத்தி ஊருக்குள்ளேயே வரவிடாமல் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்னை நம்பி ஓடி வந்தா இவ. அவள் அப்பா செல்லம், என்னையும் விட்டு கொடுக்க முடியாமல் அவள் அப்பாவையும் பார்க்க முடியாமல் மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருந்திருக்கா. எட்டு மாதம் கழிச்சு அவள் அப்பா அம்மாவையும் இப்போ தான் பார்க்குறா.
ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன் மாப்பிள்ள. ஊருக்கு வீட்டுக்கு வாங்க.
சரிங்க மாமா, வீட்டுக்கு போகலாம் வாங்க. வீட்டுக்கு வாங்க அத்தை.
முதல்ல நீங்க வாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சரிங்க, கிளம்புறோம் மாமா.
ம் மாப்பிள்ள, கோவத்தில் அவசரப்பட்டு எது ஏதோ நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க மாப்பிள்ள.
மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நடந்தது நடந்துச்சு, அதை விட்டுருங்க. எனக்கு உங்கள் மேலே எந்த வருத்தமும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள.
கிளம்புறோம் மாமா.
சரி வரேம்மா. வரேன்ப்பா.
என்னடி அழுதுகிட்டே இருக்க?
நான் அப்படிதான் அழுவேன். உனக்கு என்னவா? நான் நாள் ஃபுல்லாக கூட அழுவேன். உன்னை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. எங்க வீட்டுல இருந்து உன்னை அடிச்சு எவ்வளவு அவமானப்படுத்துனாங்க. அவங்கள எதுவும் பண்ணணும்னு உனக்கு தோணவே இல்லையாடா?
அவங்க தான் அப்பயே அவமானப்பட்டாங்களே. எப்போ நான் தான் வேணும் நீ வந்தியோ அப்போவே அவங்க அவமானப்பட்டாங்க.
எல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி பண்ணணும்னு உனக்கு எப்படிடா தோணுச்சு?
லைஃப்பில் நடக்கிற சில விஷயங்களை காலம் மறக்கடிச்சிரும். சில விஷயங்களை நாமளும் மறந்துடணும். இல்லைன்னா நிம்மதியாக வாழவே முடியாது. இந்த பிறப்போட வாழ்தலையும் சந்தோஷத்தையும் யாருக்காகவும் எதுக்காகவும் இழக்க நான் தயாராக இல்லை. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐஷு. உன்னை லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், செக்ஸ் பண்ணணும் மட்டும் நினைக்கல. உன்னையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். அதனால தான் உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசினேன்.
லவ் you so much டா. லைஃப் லாங் இதை நான் மறக்க மாட்டேன். நான் எங்க வீட்டு நினப்புல கஷ்டப்படுறது உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
டீ தான்.
ம்
டீ போட்டு வரேன், குடிச்சிட்டே பேசுவோம்.
ம்.
சிம் கார்டை பற்றி நானும் கேட்கல, அவள் சொல்லணும்னு எதிர்பார்க்கல. கேட்டால் வேற ஒரு பிரச்சனை முளைக்கும். சில விஷயங்கள் தெரிஞ்சும் தெரியாமல் நடந்துக்கிறது தான் லைஃபுக்கு நல்லது. நாளையிலேருந்து அந்த சிம் கார்டுக்கு வேலை இருக்காது.